இன்னைக்கு நவராத்திரி மூன்றாம் நாள். இன்னைக்கு வணங்க வேண்டிய அம்பாள் சந்திரகண்டா. இவங்க திருமண கோலத்துல இருக்கக்கூடிய பார்வதி. இந்த அம்பாளை வணங்குறதுனால வித்யா ஞானம் கிடைக்கும், ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். இப்ப இந்த அம்பாளுக்குரிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். பிண்டஜ பிரவராரூடா தண்டகோபா ரகைர்யுதா பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகண்டேதி விச்ருதா ஓம் சந்திரகண்டாயே நமக. பிண்டஜ பிரவாரூடா அப்படின்னா சதையோடு இருக்கக்கூடிய உயிரினங்கள்லயே உயர்ந்ததா இருக்கக்கூடிய சிறந்ததா இருக்கக்கூடிய சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கும் சண்டகோபா போரில் ஈடுபடக்கூடியவள், திரகைர் யுதா அப்படின்னா கரங்கள் பலவிதமான ஆயுதங்களை கொண்டவள், பிரசாதம் தனுதே மஹ்யம் அப்படின்னா உன்னுடைய பிரசாதமாகி அருளை எனக்கு இன்னும் வழங்குமா, சந்திரகண்டேதி விச்ருதா அப்படின்னா சந்திரகண்டா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடியவள். ஓம் சந்திரகண்டாய் நமக, அத்தகைய சந்திரகண்டாயை வணங்குகிறேன். இந்த அம்பாளுக்கு பிடிச்ச கோலம் போடுற பொருள் முத்துக்களால மலர் வகையான கோலத்தை போட்டு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடித்த ராகம் காம்போதி ராகம், வாத்தியம் வீணை. பிடித்த மலர் மரு. நைவேத்தியமா சர்க்கரை பொங்கலை விரும்புவாங்க. தானமா முத்துக்களை கொடுக்கறதையும் ஸ்நானத்துக்குரிய திரவியமா குங்கும பூவையும் இந்த அம்பாள் விரும்புவாங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவங்க ஓம் சந்திரகண்டாயை நமக அப்படின்னும் இல்ல ஓம் கல்யாணியை நமக அப்படின்னு சொல்லலாம்.